மட்டக்களப்பு மாவிளந்துறை விக்னேஸ்வரா வித்யாலயத்திற்கு அதிபர் இன்மையை கண்டித்து இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
நாளும் மக்களை ஏமாற்ற இயலாது. இந்த மாவிளந்துறையை இனி ஏமாத்தின காலம் போயிட்டு அதனுடைய முழு மக்களையும் திரட்டி
இந்த ஆர்ப்பாட்டம் ஆரையம்பதி மாவிளந்துறை விக்னேஸ்வர வித்தியாலயத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. கடந்த ஒரு வருடமாக பாடசாலையில் காணப்படும் அதிபர் மற்றும் ஆங்கில ஆசிரியர் வெற்றிடம் நிரப்பப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் மற்றும் கிராம அபிவிருத்தி சங்கம் ஆகியன கலந்து கொண்டிருந்தன.
இடம் வந்து மாவிலங்குத்துறை விக்னேஸ்வர வித்தியாலய பாடசாலைக்கு எங்களுக்கு ஒரு வருட காலமாக அதிபர் இல்லாமல் இருக்குது. மற்றது வந்து ஆங்கில ஆசிரியர் இல்லை. அதால் இப்போ காலையிலிருந்து எங்களுடைய பெற்றார் சார்புல எல்லாரும் வந்து இதில் கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் செய்து எங்களுக்கு இந்த திணைக்களத்தால் எங்களுக்கு அதிபரும் ஆங்கில ஆசிரியரும் எங்களை எடுத்து தரணும்னு சொல்லித்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் நல்ல திறமையாக இருக்கிறார்கள். எல்லா போட்டிகள்லையும் வின் பண்ணி வராங்க. அதெங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு எங்களுக்கு கண்டிப்பாக தேவையாக இருக்குது.
பாடசாலையில் நிரந்தரமான ஒரு அதிபரும் இல்லை, ஒரு நிரந்தரமான ஆங்கிலம் கற்பிக்கக்கூடிய ஆசிரியரும் இல்லை. இதால் எங்களுடைய பிள்ளைகளின் கல்வி மிகவும் பின்னோக்கி போகிறது. காரணம், இந்த ஏழைகளின் கல்வியில் விளையாடுவது அவ்வளவு நல்லதல்ல. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கவனத்தில் கொண்டு எங்களுடைய இந்த பாடசாலைக்கு நிரந்தர அதிபரும் நிரந்தர ஆசிரியரும் நியமித்து தருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வந்து நானூறு குடும்பங்கள் இதில் வசிக்க வசிக்கின்றார்கள். இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச காரணம் தொடக்கம்
ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற இடத்திற்கு வருகை தந்த மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் வழங்கிய உறுதிமொழியை அடுத்து ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது.
விக்னேஸ்வரா வித்தியாலயத்துக்கு இதுவரை இதுவரையில் ஒரு வருடமாக நிரந்தர அதிபர் இதுவரை நியமிக்கப்படவில்லை. ஒன்பதாம் வகுப்பில் படித்து போட்டு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது இளைஞர்களும் யுவதிகளும் வீட்டோடு இருக்கிறாங்க. என்ன அவை காரணம் சொன்னால் வசதியற்ற தன்மையால் நாலு கிலோமீட்டருக்கு போகலாத சூழ்நிலையின் காரணமாக இவர்கள் பள்ளி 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 படிப்பும் இடைநிறுத்தப்படுகிறது. இது ஒரு ஒரு பரிதாபமான சம்பவம். இது விடயமாக அவங்க ஆலய பரிபாலன சபையினர் மற்றது கிராமோட்ட சங்கத்தினர் பல தொடர்பைகள் எல்லாத்துக்கும் கடிதம் கொடுத்து ஏழா சூழ்நிலையிலான் இன்றைய இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு துப்பாக்கி நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் குறித்த வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் கே பாஸ்கரன் வாக்குறுதியளித்தார்.
இந்த பாடசாலையில் ஆங்கில ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக பெற்றாரின் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. கடந்த வருடம் அதிபர் இடமாறி சென்றதால் ஆங்கில ஆசிரியர் அதிபர் பொறுப்பை ஏற்று நடத்துகின்றார். இந்த வேளையிலே ஆங்கில பற்றா கற்பித்தலிலே தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதை நிவர்த்தி செய்வதற்கு இந்த முப்பத்தொராம் தேதிக்கு முதல், ஜனவரி முப்பத்தொன்று முதல் ஆங்கில ஆசிரியர் போட்டுத் தருவதாக உறுதி உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. அதிபர் அதிபர் இவர் கடமை தொடர்ந்து அந்த ஆங்கில ஆசிரியர் கடமையாற்றுவார்.